வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு சிவவாக்கியம். இன்று சித்தர் சிவவாக்கியர் பாடிய பாடல் நூற்றி ஐம்பத்தி எட்டு. பிணங்குகிறது ஏதடா பிரங்கை கெட்ட மூடரே, பிணங்கில்லாத பேரொளி பிராணனை அருகிலீர். பிணங்குவோர் இருவினை பிணக்கு அறுக்க வல்லிரேல், பிணங்கில்லாத பெரிய இன்பம் பெற்றிருக்கலாகுமே. இந்த பாடலின் பொருள், நல் உணர்வில்லாத மூடர்களே, எல்லாவற்றிலும் முரண்படுவது ஏன்? எதிலும் முரண்படாத பேரொளி பிராணனை நீர் அறியவில்லை. முரண்படுவோரிடம் செறிந்துள்ள இரு வினைகளை பிரித்து அகற்ற முடியுமானால் முரண்பாடில்லாத பெரிய இன்பத்தை அடையலாம் என்று இங்கே பாடுகின்றார் பாம்பாட்டி சித்தர். முரண்படாத பேரொளி என்பது இறையின் தன்மை என்பதாகும்.